சீமான் அவர்கள்லாம் வந்து பச்சுந்தி, உதயநிதி ஸ்டாலின்னா வந்து விஜய் காலுக்கு கீழே தான், அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் தான் எங்கள் தலைவர், அவர் மிஞ்சி எதுவுமே கிடையாது சொல்லியிருக்காங்க. இல்லை, இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மக்களுடைய பொது சொத்துக்கள்லாம் வந்து சேதப்படுத்தி இப்போ நீதிமன்றமே வந்து வந்து வசூல் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து நீங்கள் என்ன, அது விஜயோடைய ஆர்ப்பாட்டத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் ஐயா சீமானுடைய ஆர்ப்பாட்டத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் சொல்கிறீங்க? தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஜித் குமார் கொலை வழக்கு சம்மந்தமாக வந்து விஜய் அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு அவங்களுடைய ரசிகை என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னால், சீமான் அவர்கள்லாம் வந்து பச்சுந்தி, உதயநிதி ஸ்டாலின்னா வந்து விஜய் காலுக்கு கீழே தான், அவங்களாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விஜய் தான் எங்கள் தலைவர், அவர் மிஞ்சி எதுவுமே கிடையாது சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தரமற்ற செயல். இந்த செயலுக்கு வந்து நம்ம பதில் சொல்றதுன்றது, நம்ம வந்து ரியல் லைஃப் ஹீரோவான சீமான் ஐயாவையும் சினிமா உலகத்தோட ஹீரோவான விஜய் அண்ணாவையும் ஒப்பிட்டு பார்ப்பது முதல் குற்றம், சரிங்களா? களத்துல இறங்கி கிட்டத்தட்ட 15 வருஷமா போராடுற சீமான் ஐயாவுக்கும் நேத்து வந்து because நேத்து வந்து களத்துல இறங்கி, இது வரைக்கும் அவர் களத்துல இறங்கி போராடின மாதிரி ஒன்றும் பதிவு இல்லை. பட் வந்து நேத்து வந்தவருக்கு வந்து ரசிகர்களா நம்ம ஓட்டை பதிவு பண்றதுக்கும் ஒரு மக்கள் பொது ஜனங்களை நம்ம ஓட்டை பதிவு பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு ஒரு களத்தினோட நாயகனையும் சினிமா உலகத்தோட நாயகனையும் ஒப்பிட்டு பேசாதீங்க.
இல்லை, இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மக்களுடைய பொது சொத்துக்கள்லாம் வந்து சேதப்படுத்தி இப்போ நீதிமன்றமே வந்து வந்து வசூல் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அப்புறம்
அது வந்து நீங்கள் என்ன, அது விஜயோடைய ஆர்ப்பாட்டத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் ஐயா சீமானுடைய ஆர்ப்பாட்டத்துக்கும் பொதுக்கூட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்கள் சொல்கிறீங்க?
அதாவது ஒரு நம்ம ரசிகர்களா இருக்கும்போது எல்லாத்துக்குமே வந்து ஒரு உற்சாகம் இருக்கும். அந்த உற்சாகத்துல இதெல்லாம் செய்யறது வந்து ரசிகர்களா இருந்தா மட்டும் தான் செய்யும். அது வந்து விஜய் அண்ணாவோட கட்சியில நடக்கிறது, சரிங்களா? ஏன்னா அவர் நம்ம ரசிகர்களா இருக்கும், அவரை நம்ம ரசிக்கிறோம், ஓகேங்களா? அவர் தலைவரா நம்ம ஏற்றுக்கல இன்னும். ஆனா சீமான் ஐயாவோட கட்சியில நம்ம அவரோட ஆட்சியில நம்ம அடிப்படையும் போது தொண்டர்களா, மக்களோட சேவகர்களா, மக்களோட மக்களா இருக்கிறோம். அதனால மக்கள் பொது சொத்துக்களை நம்ம என்னைக்குமே சேதப்படுத்தணும்னு நினைக்க மாட்டோம். நீங்க வேணா நிறைய பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துல நம்ம ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா, சீமான் ஐயா சார்பா சொல்றேன், ஒரு இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா அவ்வளோ டிசிப்ளினா, டீசெண்டா, பொது ஜனங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம, எந்த ஒரு இடையூறும் இல்லாம, ஒரு சேஃப்டியா செக்யூரா நடத்துறவங்க. ஆனா நம்ம வந்து அது பொதுமக்களோட இருந்தாதான் நமக்கு அது வரும். ஆனா ரசிகர்களா நம்ம இருக்கும்போது அது வந்து நமக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு எனர்ஜெட்டிக், அதாவது ஒரு சந்தோஷத்தை மட்டுமே தருமே தவிர நம்ம அவர் வந்து ஒரு தலைவனா ஒரு மனப்பான்மையோட நம்ம ஏத்துக்க முடியாது. நன்றி.